மண்டே ஈவினிங் எடுத்த vlog தான் இது. இது வந்து நாங்கள் அம்மா, தங்கச்சி எல்லாருமே வந்துட்டு VOC கிரவுண்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து நீங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நிறைய ப்ளே கேம்ஸ் இருக்கும், நிறையா வந்து ஆக்டிவிட்டி மாதிரி நிறையா இருக்கும். அங்கே சைடில் சுக்கு காப்பி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள்லாம் வாங்கி குடித்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கார் ஓட்டுறாங்கல்ல, அது வந்துட்டு 10 மினிட்ஸ்க்கு 50 ருபீஸ். அதுவுமே நல்லா ஒர்த்து தான். அந்த கிரவுண்ட்லேருந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா நிறைய ஃபுட் கோர்ட் இருக்கும். அது வந்து ரோட் சைட் ஷாப்ஸ் தான், பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே பால்கோவா பன்னுன்னு ஒன்று வித்தியாசமாக இருந்துச்சு. சரி அதை வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பக்கத்து கடையில் வந்துட்டு சிக்கன் அத்தோ வந்து ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அதையும் வாங்கி நாங்கள் ட்ரை பண்ணோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் ஷவர்மா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அன்றைக்கே ரொம்பவே ஃபன்னாக போச்சு. நீங்களுமே வந்து திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து உங்கள் கிட்ஸை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.